உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டு இன்றையோட 5 வருஷம். 273 அப்பாவி உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருந்தது. 500க்கும் அதிகமான நபர்கள் ஏதோ ஒரு வகையில இன்றைக்கு வரைக்கும் அங்கவீனர்களா இருக்கிறாங்க. ஆனா 5 வருஷங்கள் ஆகியும் கூட இந்த தாக்குதலுக்கு பின்னால் இருக்கிற பல கேள்விகளுக்கு இதுவரைக்கும் பதில் கிடைக்காம இருக்கு. பல மர்மங்கள் விலகாம இருக்கு. அந்த மாதிரியான 8 மிக முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த 8 கேள்விகளுக்கும் பதில் கிடைக்குமா இருந்தா இந்த தாக்குதலுக்கு பின்னால் இருக்கிற பல மர்மங்கள் விலகும், பல உண்மைகள் வெளிச்சத்துக்கு வரும். என்னன்றதை விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். அருட்தந்தை சிறில் காமினிட்ட குற்றப்புலனாய்வு திணைக்களம் 2 நாட்களுக்கு முதல்ல 5 மணித்தியாலங்களுக்கும் அதிகமா விசாரணை நடத்தி இருந்தது. அவர் தனக்கிருந்த சந்தேகங்களையும் கேள்விகளையும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துல பதிவு செஞ்சிருக்கிறாரு. அவர் அளிச்சிருக்கிற வாக்குமூலத்தை அடிப்படையாக கொண்டு அந்த 8 விஷயங்களும் என்னன்றதை ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதலாவது விஷயம், உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்படுறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முதல்ல, அதாவது 2018 நவம்பர் 30ஆம் தேதி மட்டக்களப்பு வவுணதீவு போலீஸ் காவலரன்ல 2 போலீஸ் அதிகாரிகள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. இந்த படுகொலை செய்தது சஹ்ரான் குழுதான் என்றது பிறகு விசாரணைகள்ல தெரிய வருது. ஆனா அந்த சந்தர்ப்பத்துல இதை மூடி மறைக்கிறதுக்கான பல முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. அது அப்பவே கண்டுபிடிக்கப்பட்டிருக்குமா இருந்தா உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தடுக்கப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட சில நேரங்கள்ல ஏற்பட்டிருக்கலாம். அந்த 2 போலீஸ் அதிகாரிகளும் படுகொலை செய்யப்பட்ட இடத்துக்கு பக்கத்துல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிக்கப்படுது. ஆனா அந்த ஜாக்கெட்டை ஒழிக்கிறதுக்கான முயற்சிகள் இராணுவ புலனாய்வு உறுப்பினர்களால முன்னெடுக்கப்பட்டதா ஒரு உயர் போலீஸ் அதிகாரி என்று சொல்லப்படுற, முன்னாள் உயர் போலீஸ் அதிகாரி என்று சொல்லப்படுற அஜித் தர்மபால என்ற நபர் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அந்த ஜாக்கெட்டை மறைக்கிறதுக்கான முயற்சிகள் எதுக்காக முன்னெடுக்கப்பட்டது? சஹ்ரான் உள்ளிட்ட குழுவை காப்பாற்றுறதுக்காக இராணுவ புலனாய்வு பிரிவு ஒரு முயற்சியை மேற்கொண்டதா என்ற மிக முக்கியமான சந்தேகம் இருக்கு. அருட்தந்தை சிறில் காமினி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துல தன்னுடைய வாக்குமூலத்துல இந்த சந்தேகத்தை பதிவு செஞ்சிருக்கிறாரு. இரண்டாவது விஷயம், வவுணதீவு போலீஸ் காவலரன்ல அந்த 2 போலீஸ் அதிகாரிகள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம், அந்த குற்றத்தை புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலி உறுப்பினர்கள் மேல சுமத்துறதுக்கான தீவிரமான முயற்சிகள் இராணுவ புலனாய்வு பிரிவால முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கு. குறிப்பா இராணுவ புலனாய்வு பிரிவோட பணிப்பாளர் இந்த ஓய்வு பெற்ற பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரத்னவுக்கு 4 சந்தர்ப்பங்களை சொல்லியிருக்கிறாரு. இந்த குற்றத்துக்கு பின்னால் இருக்கிறது புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலி உறுப்பினர்கள் தான் என்ற விஷயம். இந்த தகவல் எப்படி தெரிய வருதுன்னு சொன்னா, இராணுவ புலனாய்வு பிரிவோட கேர்னல் கெலும் என்று சொல்லப்படுற நபர் மூலமா இந்த தகவல் தெரிய வருது. அப்ப சஹ்ரான் உள்ளிட்ட குழுவை காப்பாற்றுறதுக்கு இராணுவ புலனாய்வு பிரிவு அந்த காலகட்டத்திலிருந்து தீவிரமா செயற்பட்டு வந்ததா என்ற மிக முக்கியமான ஒரு சந்தேகத்தை இந்த இரண்டாவது கேள்வி எழுப்புது.
மூன்றாவது விஷயம், ஓய்வு பெற்ற முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரத்ன ஒரு அடிப்படை உரிமை மீறல் மனுவை பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதே நேரத்துல ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிலையும் அவர் வாக்குமூலம் அளிச்சிருக்கிறாரு. அந்த வாக்குமூலத்தின்படி இல்லாட்டி அடிப்படை உரிமை மீறல் மனுவின்படி சில மிக முக்கியமான கேள்விகள் முன்வைக்கப்படுது. இதுதான் மூன்றாவது விஷயம். அவர் சொல்றாரு, சஹ்ரான் ஹாஷிமோட அடிக்கடி தொடர்பு கொண்ட ஒரு நபரோட ஐபி அட்ரஸ் வெளிநாட்டு புலனாய்வு பிரிவால இலங்கை புலனாய்வு பிரிவுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது சஹ்ரானோட நேரடியா தொடர்பில் இருந்த நபர் யாருன்றது சம்பந்தமான தகவல், அந்த ஐபி அட்ரஸ் எந்த இடத்துல இருந்து இயங்கி இருக்கு என்ற விஷயம் முழுமையான தகவல் வெளிநாட்டு புலனாய்வு பிரிவால இலங்கைக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா அந்த நபர் கைது செய்யப்படுறதுக்கு முயற்சிகள் எடுக்கப்பட்டாலும், அந்த நபரை கைது செய்யறதுக்கு முயற்சிகள் எடுக்கப்பட்டிருந்தாலும் கூட அதுக்கு பல வகைகள்லையும் இடையூறு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அப்படியான இடையூறு ஏன் ஏற்படுத்தப்பட்டதுன்றது மிக முக்கியமா பதில் காணப்பட வேண்டிய ஒரு கேள்வி. இந்த ஐபி அட்ரஸ் யாருடையது என்று சொல்லி சந்தேகிக்கப்படுதுன்னு சொன்னா, ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை வழக்குல சிறை தண்டனை அனுபவிச்சு வந்த கலீல் என்று சொல்லப்படுற நபரோட மகனுடையதா இருக்கலாம் என்று சொல்லி சந்தேகம் முன்வைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா ராணுவ புலனாய்வு பிரிவோட பணிப்பாளர் சூலா விக்ரமசிங்கவினுடைய நெருக்கமான புலனாய்வு ஒரு அதிகாரியா இல்லாட்டி புலனாய்வு தகவல்களை வழங்குற நபராதான் அந்த கலீல் என்று சொல்லப்படுற நபரோட மகன் செயற்பட்டு வந்திருக்கிறாரு. அவரை கைது செய்யறதுக்கு எடுக்கப்பட்ட முயற்சிகளுக்கு பல வகைகள்லையும் இடையூறு ஏற்படுத்தப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. அது சம்பந்தமா விசாரணைகள் நடத்தப்பட்டதா, அந்த விசாரணைகளோட முன்னேற்றம் என்னன்றது சம்பந்தமா இதுவரைக்கும் எந்த ஒரு தகவலும் கிடையாது. இது பதில் காணப்பட வேண்டிய மூன்றாவது கேள்வி. நாலாவது விஷயம், தாஜ் சமுத்ரா ஹோட்டல்ல குண்டு தாக்குதல் நடத்துறதுக்காக போன ஜமீல், அந்த குண்டு தாக்குதலை நடத்தாம ஜமீல் அங்கிருந்து வெளியேறினது சம்பந்தமா இதுக்கு முதல்ல பல காணொலிகளையும் நான் கூட பதிவு செஞ்சிருக்கிறேன். சிசிடிவி காட்சிகள் கூட அது சம்பந்தமா வெளியாகி இருந்தது. ஜமீலுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு கிடைக்குது. அந்த தொலைபேசி அழைப்பு கிடைச்சதுக்கு பிறகு ஜமீல் அங்கிருந்து வெளியேறினதை பார்க்க முடிஞ்சது. ஜமீல் குண்டை வெடிக்க வைக்காம அங்கிருந்து அவசர அவசரமா வெளியேறினதுக்கான காரணம் என்ன? ஜமீலை தொடர்பு கொண்ட அந்த மர்மமான நபர் யாரு? அவர் தொடர்பு கொண்டு ஜமீலுக்கு சொன்ன ஆலோசனைகள் என்ன? இது சம்பந்தமா விசாரணைகள் நடத்தப்பட்டதா என்றதை பற்றி இதுவரைக்கும் எந்த ஒரு தகவலும் தெரியாது. ஆனா அந்த போலீஸ் அதிகாரி, உயர் போலீஸ் அதிகாரியா முதல்ல செயற்பட்டதா தன்னை சொல்லிக் கொள்ற அஜித் தர்மபால் என்ற நபரிட கருத்துப்படி ஜமீலுக்கு தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்ட நபர் புலனாய்வு பிரிவிட கேர்னலா செயற்பட்டு வந்த அன்சார் என்று சொல்லி சொல்லப்படுற ஒரு நபர். அந்த அன்சார்ட்ட விசாரணைகள் நடத்தப்பட்டதா என்றதை பற்றி இதுவரைக்கும் எந்த ஒரு தகவலும் கிடையாது. அஞ்சாவது பதில் காணப்பட வேண்டிய கேள்வி, ஜமீல் குண்டு தாக்குதல் நடத்துறதுக்கு முதல்ல அந்த குண்டு தெஹிவளையில வெடிக்க வைக்கப்படுது. அப்படி வெடிக்கிறதுக்கு முதல்லயே ராணுவ புலனாய்வு பிரிவு உறுப்பினர்கள் ஜமீல்ட அம்மாட வீட்டுக்கும் மனைவிட வீட்டுக்கும் போய் விசாரணைகளை நடத்தினதா பிறகு தகவல்கள் வெளியாகி இருந்தது.
ஜமீல் குண்டு தாக்குதல் நடத்துறதுக்கு முதல்லயே அவர் சம்பந்தமான தகவல்கள் ராணுவ புலனாய்வு பிரிவுக்கு எப்படி கிடைச்சிருந்தது, அவங்க அங்க போய் நடத்தின விசாரணைகள் என்ன, எப்படி அவரோட வீடு அந்த முகவரி சம்பந்தமான தகவல்கள் எல்லாம் அதுக்குள்ள ஒரு சில நிமிஷங்களுக்கு முதல்லயே எப்படி ராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைச்சது என்ற மிக முக்கியமான ஒரு கேள்வியும் கூட இருக்கு. இதை தவிர ஜமீல்ட அம்மாட வீட்டுக்கும் மனைவியிட வீட்டுக்கும் விசாரணைகளை நடத்துறதுக்காக போன புலனாய்வு பிரிவு உறுப்பினர்கள் யார் என்ற மிக முக்கியமான ஒரு கேள்வியும் இருக்கு. அஜித் தர்மபாலோட தகவலுக்கு அமைய அப்படி விசாரணைகளுக்காக போன ராணுவ புலனாய்வு பிரிவு உறுப்பினர்கள் யாருன்னு சொன்னா கலீல் என்று சொல்லப்படுற நபர், அதாவது நான் ஆரம்பத்திலேயே சொன்ன ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை வழக்குல சிறை தண்டனை அனுபவிச்சு வந்த கலீலுடைய மகன் உள்ளிட்ட ராணுவ புலனாய்வு பிரிவு தான் இந்த ஜமீல்ட வீட்டுக்கு போனதா ஒரு சந்தேகம் கூட இருக்கு. இந்த மாதிரியான ஒரு கேள்வி கூட எழுப்பப்படுது. அந்த கேள்விக்கான பதில் இதுவரைக்கும் காணப்படல. அது சம்பந்தமா விசாரணைகள் நடத்தப்பட்டதா, அந்த விசாரணையோட முன்னேற்றம் என்னன்றதை பற்றி இதுவரைக்கும் எந்த ஒரு தகவலும் தெரியாது. ஆறாவது விஷயம், ஆசாத் மௌலானா சேனல் 4 ஊடகத்துல வெளியான அந்த ஆவணப்படத்துல ஆசாத் மௌலானா என்று சொல்லப்படுற நபர் முன் வச்சிருக்கிற சில தகவல்கள். ஆசாத் மௌலானாவுக்கு ராணுவ புலனாய்வு பிரிவோட பணிப்பாளர் சுரேஷ் சலே தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு அந்த ஜமீல, அதாவது தாஜ் சமுத்ரா ஹோட்டலுக்கு குண்டு தாக்குதல் நடத்துறதுக்காக போய் அங்கிருந்து வெளியேறின ஜமீல அங்கிருந்து கூட்டி வர சொல்லி ராணுவ புலனாய்வு பிரிவோட பணிப்பாளர் சுரேஷ் சலே இந்த ஆசாத் மௌலானா என்ற நபருக்கு சொன்னதா சேனல் 4 ஆவணப்படத்துல பதிவு செய்யப்பட்டிருந்தது. அப்படியா இருந்தா ராணுவ புலனாய்வு பிரிவோட பணிப்பாளர் சுரேஷ் சலேவுக்கும் குண்டு தாக்குதல் நடத்துறதுக்காக போன ஜமீலுக்கும் இடையில இருந்த தொடர்பு என்னன்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. இது ஆறாவது கேள்வி. அந்த கேள்விக்கான பதில் இதுவரைக்கும் கிடையாது. ஏழாவது விஷயம், இதுவும் சேனல் 4 ஆவணப்படத்துல சொல்லப்பட்ட விஷயம். ஆசாத் மௌலானா சொல்ற தகவல், சுரேஷ் சலைவுக்கும் சஹ்ரானுக்கும் இடையில ஒரு மிக முக்கியமான சந்திப்பு புத்தளம் வண்ணாத்தீவில் பகுதியில நடந்ததா சொல்லப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாம ராணுவ புலனாய்வு பிரிவோட கேர்னல் அன்சார் என்று சொல்லப்படுற நபர் சஹ்ரான் உள்ளிட்ட குழுவை சந்திச்சு கலந்துரையாடி இருந்ததாகவும் சஹ்ரான் உள்ளிட்ட குழுவை பிரெயின் வாஷ் பண்ணினதாக கூட ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. இது சம்பந்தமா விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்ததா, ராணுவ புலனாய்வு பிரிவோட ஒரு கேர்னலா செயற்படக்கூடிய அன்சார் என்ற நபர் பற்றி விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்ததா, அந்த நபரை ஏன் கைது செய்யறதுக்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படல என்ற கேள்விகள் எல்லாம் அருட்தந்தை சிறில் காமினியால குற்றப்புலனாய்வு திணைக்களத்துல முன்வைக்கப்பட்டிருக்கு. அவர் அளிச்சிருக்கிற வாக்குமூலத்துல இந்த கேள்விகளும் எழுப்பப்பட்டிருக்கு. எட்டாவது விஷயம், கடைசி விஷயம், ரவி செனவிரத்ன, அதாவது முன்னாள் பிரதி போலீஸ் ஓய்வு பெற்ற முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரத்ன சஹ்ரானுக்கு மேல இன்னும் ஒரு நபர் இருந்ததா வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அப்படி சஹ்ரானுக்கு மேல இருந்த நபர் சஹ்ரானோட அடிக்கடி தொடர்பு கொண்டதாகவும் அபுஹிதா என்று சொல்லி அவர் அழைக்கப்பட்டதாகவும் கூட பிறகு தகவல்கள் வெளியாகி இருந்தது. அபுஹிதா என்றது சஹ்ரானுக்கு மேல இருந்த அந்த நபரோட உண்மையான பேரா இல்லாட்டி அந்த நபர் மர்மமான நபர் யாருன்றதை பற்றி இதுவரைக்கும் தெரியாது. அப்படி அபுஹிதா என்று சொல்லி சொல்லப்படுற நபருக்கும் சஹ்ரானுக்கும் இடையில நெருக்கமான தொடர்புகள் இருந்ததுன்ற விஷயம் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் இல்லாட்டி ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவும் சஹ்ரான் ஹாஷிம்ட மனைவி ஹாதியாட்ட நடத்தின விசாரணைகள்ல கூட தெரிய வந்திருந்தது. அப்படியா இருந்தா சஹ்ரான் ஹாஷிம் இந்த குழுட தலைவரான்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. சஹ்ரான் ஹாஷிமுக்கு மேல இருந்த அபுஹிதா சம்பந்தமா விசாரணைகள் நடத்தப்பட்டதா? அபுஹிதான்றது அவருடைய உண்மையான பேரா? அவரை கைது செய்யறதுக்கான நடவடிக்கைகள் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதா? அந்த விசாரணைகளோட முன்னேற்றம் என்னன்றதை பற்றி இதுவரைக்கும் எந்த ஒரு தகவல்களும் வெளிப்படுத்தப்படல. இந்த 8 கேள்விகள் மட்டும் கிடையாது, இன்னும் இதை பற்றின சில கேள்விகள் கூட இருக்கு. அந்த கேள்விகளுக்கான பதில் கிடைக்குமா இருந்தா உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் சம்பந்தமான முழுமையான மர்மம் விலகும். இது சம்பந்தமான பல உண்மைகள் வெளிச்சத்துக்கு வரும். அது வருமா இல்லையான்றதை நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கு. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.